Hello friends, welcome to SKAbithiv channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜேடு பிளான்ட் நம்ம எப்படி கட்டிங் மூலம் இந்த செடியை வளர்த்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜேட் பிளான்ட் வந்து நான் கடையில் தாங்க வாங்கிட்டு வந்தேன். இந்த சின்ன கலர் சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, பச்சை தொட்டியில் இந்த மாதிரி தான் நான் வாங்கிட்டு வந்தேங்க. 100 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு செடி வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லாவே வளர்ந்து வந்துருச்சு. இதுக்கு தண்ணியெல்லாம் நம்ம அதிகமாக ஊற்ற தேவையில்ல. இது வந்து சரி நாமளும் கட்டிங் மூலம் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு பீஸ் கட் பண்ணி வெறும் மணலில் வந்து வச்சுருந்தேங்க. இது நல்லாவே வளர்ந்து வேர் விட்டு வந்திருக்கு. இது ஒரு 2 வாரம் தாங்க ஆகுது இந்த செடி வச்சு. இதுக்கு தண்ணியெல்லாம் அதிகமாக ஊற்ற தேவையில்லை. இது வந்து 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டோமா போதும். நான் இன்றைக்கி தான் தண்ணி விட்டதும் உடனே இந்த வீடியோ எடுத்ததுனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து இன்னொன்று வந்து நான் கொக்கோ பீட்லேயும் வச்சேங்க. அது வந்து நல்லா வரவே இல்லை. இதுவே வெறும் செம்மண்ணில் மட்டும் வச்சது தான் நல்லா வந்திருக்கு. இந்த செடி வந்து செம்மண்ணில் மட்டும் வச்சது நல்லாவே வந்திருக்கு. கொக்கோ பீட்டில் வச்சது வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து வளரலை, உடனே காஞ்சிருச்சு. இதுக்கு வந்து நம்ம எப்படி வந்து கட்டிங் மூலம் செடி வளர்த்துறது அப்படிங்கிறதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு தொட்டி எடுத்துகிட்டு அதில் வெறும் செம்மண் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. வேறு நான் எதுவுமே போட்டுக்கல. இது கூட கொக்கோ பீட்டு எதுவுமே நான் போடல, வெறும் செம்மண் மட்டும் வீட்டில் இருந்துச்சு. அந்த மண்ணை போட்டுட்டு அதில் வந்து ஒரு சின்ன பீஸ் செடியில் இருந்தது பார்த்திங்களா, அதுலேயே சின்ன பீஸ் கட் பண்ணி தான் நான் வைக்க போகிறேன். இதுவே வந்து போதுங்க. நான் இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன், நல்லாவே வந்துருச்சு. இதுவே கொக்கோ பீட்டு அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம போகிறதெல்லாம் செடி நல்லா வர மாட்டேங்குது. இப்போ எப்படி ஒரு செடியை வந்து கட்டிங் போட்டு நம்ம செடி வளர்த்துறது அப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் வெறும் செம்மண் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு டப்பாவில் சேர்த்துட்டு நான் வளர்த்தி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த செடியிலேருந்து ஒரு சின்னதாக ஒரு பீஸ் கட் பண்ணிக்க போகிறேன். எனக்கு கட் பண்ணுறதுக்கு மனசே இல்லைங்க. இருந்தாலும் சரி வீடியோவுக்காக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன். இதை வந்து கட் பண்ணிவிட்டு இதிலேருந்து நான் செடி வச்சுக்க போகிறேன். நீங்கள் வந்து வளர்த்தணும் அப்படின்னா கொக்கோ பீட் எதுவுமே சேர்த்துக்க வேணாம், இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற இலை இருக்குது பார்த்தீங்களா, இதை கொஞ்சமாக எடுத்துருங்க. ஏன்னா இலை இருந்துச்சுனாலும் மண்ணில் வைக்கும் போது அது வாடி போயிடும். இந்த செடியில் வந்து தண்ணி பட்டாவோ மண் பட்டாவோ அது ரொம்ப காஞ்சி ஒரு மாதிரி இலை வந்து ஒரு மாதிரி வாடி பழுத்து போயிடும். அதனால் வந்து இந்த செடி மேலே வந்து தண்ணியே நம்ம விடக்கூடாது, மண்ணில் போடுற மாதிரி மட்டும்தான் தண்ணி விடணும். இப்போ இந்த பீஸை வச்சுருக்கேங்க. வச்சுட்டு நான் வந்து லைட்டாக மட்டும் தண்ணி தெளிச்சுக்க போகிறேன். இந்த செடிக்கு வந்து ஒரு 3 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டால் கூட போதும், ரொம்பவே நல்லா வரும். நான் வந்து இந்த செடியை ஏதாவது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்னு. இதை எடுத்து உங்கள்கிட்ட காமிச்சோம் பார்த்தீங்களா, இதுவும் அதே இடத்துலையே அந்த தொட்டிலேயே வச்சிட போகிறேங்க. இது வந்து வேர் பிடிச்சிக்கும், ஒன்றும் ஆகாது, நல்லாவே வந்துடும். இந்த செடியுமே நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன், நல்லாவே தழைஞ்சு வந்துடும். இந்த செடிக்கு சூரிய வெளிச்சமுமே தேவைப்படுது. அதனால் நான் ஜன்னலோரமாக வச்சு வளர்த்துட்ருக்கேன். இது வந்து இந்த செடிக்கு தண்ணி விடும் போதுமே நம்ம வந்து இலை மேலே விடாமல் மண் மேலே மட்டும் நல்லா நனையிற மாதிரி விட்டிங்களா போதும். 3 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டால் போதும். இதுக்கு வந்து நான் வீட்டுக்குள்ளேயும் வச்சு வளர்த்து பார்த்தேன், அந்த அளவுக்கு நல்லா வளரல. இலையெல்லாம் பழுத்து போய் செடியே ஒரு மாதிரி இதாயிருச்சு. அதனால் நான் இந்த மாதிரி ஜன்னல் ஓரமாக வச்சு வளர்த்து வரும்போது ரொம்பவே செடி நல்லா வளர்ந்து வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வச்ச செடியுமே எப்படி வந்திருக்குன்னு நம்ம ஒரு ஷார்ட்ஸில் பார்க்கலாம். Thanks for the வாட்சிங்.